அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தூ. நவீன காலத்தில் இஸ்லாமிய பெண்ணின் அடையாளம் ஒரு தீர்ப்பு, சவால் அல்லது பரிசு? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைத்து புகழும் எங்கள் இறைவன் அல்லாஹ்வுக்கே. அவனுடைய தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மீது நாம் சலாமும் சொல்வோம். அன்புள்ள சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய நவீன யுகத்தில் ஒரு இஸ்லாமிய பெண்ணாக வாழ்வது என்பது பல சவால்களை கொண்ட ஒரு பயணம். நாம் ஒவ்வொருத்தியும் அடையாளமென்ற கேள்வியை எதிர்கொள்கிறோம். சமூகம், ஊடகம், கலாச்சாரம், மதம் ஆகியவை நம்மை பற்றி வெவ்வேறு விதமான கதைகளை சொல்கின்றன. இந்த குழப்பத்தின் நடுவில் இஸ்லாம் நமக்கு வழங்கும் அடையாளம் என்ன? ஒன்று, தீர்ப்பா, சவாலா அல்லது பரிசா? நாம் ஹிஜாப் அணிந்தால் சிலரதை ஒரு தீர்ப்பாக பார்க்கிறார்கள், சுதந்திரமின்மையின் சின்னம் என்று. வேறு சிலர் அதை ஒரு சவாலாக பார்க்கிறார்கள், வேலைவாய்ப்பு, சமூகேற்பு போன்றவற்றில் தடையாக. ஆனால் ஒரு முஸ்லிம் பெண்ணாக நாம் முதலில் அதை ஒரு பரிசாக பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு அளித்த ஒரு கௌரவமான ஆடை நமது மனத்தூய்மைக்கும் அல்லாஹ்விடம் நமது விசுவாசத்திற்கும் ஒரு வெளிப்பாடு. இரண்டு, கல்வி நமது கடமை மற்றும் உரிமை. இஸ்லாம் பெண்களின் கல்வியை தடுக்கிறது என்று சிலர் நினைக்கிறார்கள். இது மிகப்பெரிய தவறு. இஸ்லாமிய வரலாற்றின் முதலாசிரியர் யார்? நமது அன்னை ஆயிஷா ரலி அவர்களே. நபிநாயகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களின் காலத்திலேயே பெண்கள் கல்வி கற்பதில் முன்னணியில் இருந்தனர். கல்வி கற்பது ஒவ்வொரு முஸ்லிமின் ஆண் பெண் அனைவருக்கும் கடமை என்று நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் கூறினார்கள். எனவே கல்வி என்பது நமது இறைக்கடமை. அறிவு வளர, சமூகத்திற்கு பங்களிக்க, நமது குடும்பத்தை நல்ல முறையில் வழிநடத்த இது நமக்கு உதவும். மூன்று, குடும்பம் மற்றும் சமூகம் இரு இறக்கைகள். ஒரு இஸ்லாமிய பெண்ணின் பங்கு குடும்பத்திற்குள் மட்டும் சிறுத்துவிடப்படவில்லை. அவள் ஒரு நல்ல தாய், நல்ல மனைவி, நல்ல மகள். இந்த பங்குகள் மிகவும் முக்கியமானவை, கௌரவிக்கப்பட வேண்டியவை. ஒரு தாயின் பங்கு முழு சமூகத்தையும் உருவாக்குகிறது. அதே நேரத்தில் அவள் ஒரு நல்ல விஞ்ஞானி, டாக்டர், ஆசிரியை, தொழிலதிபர் ஆகவும் இருக்க முடியும். நபிகள் நாயகம் அவர்களின் முதல் மனைவி அன்னை கதீஜா ரலி அவர்கள் ஒரு வெற்றிகரமான வணிகர் ஆவார். எனவே குடும்பமும் சமூக பங்களிப்பும் இஸ்லாமிய பெண்ணின் வாழ்க்கையின் இரு இறக்கைகள் போன்றவை. நான்கு, நவீன சவால்கள் நமது ஈமானின் சோதனை. சோஷியல் மீடியா, பொழுதுபோக்கு ஊடகங்கள், பொருள் முதன்மைவாதம் ஆகியவை நம்மை சுற்றி உள்ளன. இவை பெண்களின் மதிப்பை அவர்களின் தோற்றம், பொருளாதார சுயாட்சி அல்லது சமூக புகழ் ஆகியவற்றின் அடிப்படையில் அளவிட முயல்கின்றன.
இங்குதான் நமது ஈமான், நம்பிக்கை நமக்கு ஒரு கவசமாக அமைகிறது. அல்லாஹ் குரானில் கூறுகிறான், முஃமினான ஆண்களுக்கும் முஃமினான பெண்களுக்கும் அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பும் மகத்தான கூலியும் வழங்குவான். சூரா அல் அஹ்ஸாப் முப்பத்தைந்து. நமது மதிப்பு நமது ஈமானில், தக்வாவில், இறைவனுக்கு அஞ்சி நடத்தல், நல்ல செயல்களில் உள்ளது. முடிவுரை. அன்புள்ள சகோதரிகளே, நவீன காலத்தில் இஸ்லாமிய பெண்ணின் அடையாளம் ஒரு சவால் அல்ல, ஒரு பரிசு. இது இறைவனிடமிருந்து நமக்கு அளிக்கப்பட்ட ஒரு தனித்துவமான, சீரான, முழுமையான வாழ்க்கை முறை. நாம் நமது ஹிஜாபை கௌரவத்துடன் அணியலாம், நமது கல்வியை பின்தொடரலாம், நமது குடும்பத்தை அன்போடு நிர்வகிக்கலாம், நமது திறமைகளை கொண்டு சமூகத்திற்கு பங்களிக்கலாம். இவை அனைத்தும் நமது இறை வணக்கத்தின் பகுதியாகும். நமது பிரச்சனைகள், சந்தேகங்களை அல்லாஹ்விடமே முறையிடுவோம். அவன்தான் நமக்கு நல்ல தீர்வளிப்பான். நமது வாழ்க்கையை அவனுடைய வழிகாட்டலின் படி அமைத்துக் கொள்வோம். அப்போதுதான் நாம் உண்மையில் வெற்றிகரமான, மனநிறைவு மிக்க இஸ்லாமிய பெண்களாக வாழ முடியும். இறுதியாக அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போம், எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகில் நன்மை அளிப்பாயாக, மறுமையிலும் நன்மை அளிப்பாயாக, நரக தண்டனையிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. சூரா அல் பக்கரா இருநூற்று ஒன்று. வாஃபிஹி தஃபீக் இல்லாஹி. வஸ்ஸலாம் அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.